தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் தவக்காலம் கடைபிடிக்கின்றனர். இந்த ஆண்டு 40 நாள் தவக்காலம் மார்ச் 5ஆம் தேதி சாம்பல் புதனுடன் தொடங்கியது. தவக்காலத்தின் ஒரு பகுதியாக இன்று குருத்தோலை ஞாயிறு அனுசரிக்கப்படுகிறது. உலக புகழ்பெற்ற Velankanni புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் அதிபர் இருதயராஜ், பங்கு தந்தை அற்புதராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் பங்கு தந்தைகள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். பின் அனைவரும் குருத்தோலைகளை கைகளில் ஏந்தி ஓசன்னா கீர்த்தனைகளை பாடியபடி பவனியாக சென்றனர். இதேபோல் உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் பங்கு தந்தை ஸ்டார்வின் தலைமையில் நடந்த குருத்தோலை பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். அங்குள்ள திரு இருதய ஆலயத்தில் ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடந்த பவனியில் ஏராளமானோர் குருத்தோலைகளை கையில் ஏந்தியபடி ஓசன்னா பாடலை பாடியபடி பவனியாக சென்றனர். திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற எடமலைப்பட்டி புதூர் குழந்தை இயேசு திருத்தலத்தில் அதிபர் தந்தை அந்தோணி இருதயராஜ் தலைமையில் அதிகாலை சிறப்பு திருப்பலி நடந்தது. தொடர்ந்து சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள் என 700க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பங்கு மக்கள் குருத்தோலைகளை கைகளில் ஏந்தி ஓசனா என்று பாடல் பாடியவாறு தெருக்களில் பவனியாக சென்றனர். கோவையில் இன்று அனைத்து கிறிஸ்தவ பேராலயங்களிலும் குருத்தோலை ஞாயிறு அனுசரிக்கப்பட்டது. கத்தோலிக்க, CSI, Lutheran உள்பட பல பிரிவு பேராலயங்களைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் உற்சாகமாக குருத்தோலைகளை கைகளில் ஏந்தியபடி ஓசன்னா பாடி பவனி சென்றனர்.
பேரணி மீண்டும் ஆலயத்தை அடைந்ததும் நடந்த ஆராதனையில் பங்கேற்று வழிபட்டனர். புதுச்சேரியில் உள்ள இருதய ஆண்டவர் பசிலிக்கா தேவாலயம், ஜென்மராக்கினி மாதா ஆலயம், விண்ணேற்பு அன்னை ஆலயம், வில்லியனூர் லூர்து மாதா ஆலயம் உட்பட அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக வந்தனர். அப்போது ஓசன்னா வாழ்த்து பாடல்களை பாடி இறைவனை வழிபட்டனர்.
எதிர்கொண்டனரே. பூவுலகும் அதில் நிறைந்த பொருள் யாவும் குவலயமும் அதில் வாழும் குடிகளும் நம் ஆண்டவர்க்கே உரிமையாரும் நதிகளுக்கே அதற்கு தந்தவரும் அவர்தாம்.
தொடர்ந்து நடந்த சிறப்பு பிரார்த்தனையில் அனைவரும் பங்கேற்றனர். இதேபோன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நடந்த குருத்தோலை ஞாயிறு பவனி மற்றும் சிறப்பு திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபட்டனர்.
கூடியவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்?